பூவரச இல பீப்பி செஞ்சு புது ராகம் ஒன்று படிக்கட்டுமா? P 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 P. Ayyanar வெள்ள குதிரையில் ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கீ தமிழ் சூப்பர் ஸ்டாரில் நான் செகண்ட் ரவுண்டில் இந்த சாங் பாட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய சப்போர்ட் பண்ணி எனக்கு ஓட் பண்ணுங்கள். நன்றி.
பொண்டுகளா பொண்டுகளா பொத்திக்கிட்டு கிடங்க, பசுபதிய ஓடி வர பத்திரமா இருங்க. பொம்பளைன்னா இவனுக்கு புத்திக்குள்ள கிறுக்கு, கைய கால தொட்டு வைப்பான் காலங்கட்டு கிடக்கு. உஷாரு உஷாரு உஷாரு.
மத்தாளங்கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. மத்தாளங்கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டுத்தறியா அது எது நமக்கு? காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டுத்தறியா அது எது நமக்கு? மத்தாளங்கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. மத்தாளங்கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. சின்ன மாங்கா அது திரண்டிருக்கு, திருடி தின்னா அதில் ருசி இருக்கு. ஆமா ஆமா ஆமாமா, அட ஆமா ஆமா ஆமாமா. பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி சுகம் இருக்கு. ஆமா ஆமா ஆமாமா, அட ஆமா ஆமா ஆமாமா. கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா?
எருமையெல்லாம் படகாக எதிர்கரைக்கு போவோமா? கிழக்க போற ரயிலேறி கீரை கரையில் குதிப்போமா? கிழடு கெட்ட சிவப்பு கொடி காட்ட வந்தா உதப்போமா? மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. பூவரச இல பீப்பி செஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா? P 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 P. Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா? குதிரை வால புடிச்சுக்கிட்டு உன் கூட நானும் வரலாமா? வெள்ளாட்டு பால் பீச்சி கண்ணுக்குள்ள விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரம் புளியங்கா அடிப்போமா? இந்த வயசு மாறாம இருக்கும் வரைக்கும் இருப்போமா? பொட்டு தவிடு பருத்தி கொட்ட சிட்டா வானில் பறப்போமா? மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டுத்தறியா அது எது நமக்கு? காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டுத்தறியா அது எது நமக்கு? மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு. மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லியப்பு மணக்கிற வயசு.